ஃப்ரெஷ்ஷாக ஆகணும் அப்படின்னா ஃபிஷ் வந்து நம்ம தண்ணி டேங்க்குள்ள வச்சுருக்கோம், எப்படி ஷைனிங்காக இருக்கும்?
தண்ணிக்குள்ளே இருக்கு நல்லா பள பளன்னு.
ஸோ நார்மலாக அந்த ஃபிஷ்ஷை தூக்கி வெளியில போட்டா
நம்மள மாதிரி ஃபேன் ஓடி போட்டா மட்டும்தான் அழகா இருக்கும்.
ஸோ ஃபிஷ் தண்ணிலேருந்து வெளியில வந்தா அது கருவாடா மாறிடும். ஓகேங்களா? ஸோ தண்ணியில நம்ம பாடியோட லெவல்ல வந்து நம்மளுக்கு தண்ணி ரொம்ப ரொம்ப மேஜரா ரொம்ப முக்கியம். நம்ம நார்மலாக நீங்க நிறைய ஸ்போர்ட்ஸ் பர்சன் பாத்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டிலே வந்து மினிமம் டென் தௌசண்ட் வாங்க, ஃபிஃப்டீன் தௌசண்ட், டுவெண்ட்டி தௌசண்ட், சில பேர் ஒன் லேக் கூட அந்த தண்ணி வாங்கி. ஏன்னா வந்து தண்ணி தான் மேஜரா பாடிக்கு தேவையான பொருள். அதுவுமே ஃபீமேலுக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது தண்ணி தான் ஃபர்ஸ்ட். இந்த நார்மல் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து கொஞ்சம் தான் தண்ணி குடிப்பேன்.
மேம் ஒரு நீர் சத்து அதிகமா.
கண்டிஷன் இருக்கு, இப்போ வந்து கிட்னி இஷ்யூஸ் இருக்கு, டயாலிசிஸ்ல இருக்கீங்க, இவங்களுக்கு இவ்வளவு லிட்டர்ஸ் தான் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து மேஜரா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் எடுங்க, தாகத்துக்கு மட்டும் எடுங்க. அது வந்து சில கண்டிஷன் வரும்போது தான் வாட்டரோட பேட்டர்ன் மாத்துவோம். பட் கிட்னி இஷ்யூஸ்லாம் இந்த மாதிரி தேவை இருக்கும். பட் மேஜரா எந்த கண்டிஷனுக்குமே தண்ணியை குறைங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து எதுலையுமே கிடையாது. சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது நீங்க தாராளமாக குடிக்கலாம். ஸோ தண்ணி குடிக்கிறதுனால என்ன ஆகும், உங்களுக்கு வந்து கிட்னி யூரினேஷன் ஃபார்ம் எல்லாமே உங்களுக்கு கொஞ்ச நாளா தண்ணி திடீர்னு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர மாதிரியே இருந்துட்டே இருக்கும். போவீங்க வருவீங்க போவீங்க வருவீங்க. அதுலயே சில பேர் டென்ஷன் ஆகி எத்தனை வாட்டி போறது, நான் தண்ணியை வந்து குறைச்சிருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நீங்க பண்ண பண்ணதான் உங்க பாடியில இருக்க அன்வான்ட் திங்ஸ் எல்லாமே வந்து அவுட் வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக நீங்க வந்து அதை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். நெக்ஸ்ட், வெயிட் லாஸ் ஆகும், கோல்டு வாட்டர் குடிச்சா வெயிட் லாஸ் ஆகாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தண்ணி குடிச்சாலே வந்து பாடி நல்லா இருக்கும். ஓகே, சில பேர் கோல்டு ஆக்டிவ் இது ஆகுது அப்படின்னா நீங்க சுடு தண்ணிய சுட வச்சு ஆற வச்சு கொடுக்கலாம். ரொம்பவும் குடிக்கக்கூடாது. ஸ்கின் வந்து நம்ம போய் வேக வச்ச மாதிரி உள்ள ரொம்பவே ரொம்ப பயங்கரமா ஹீட்டாகவும் குடிக்காம மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஒரு லிமிட் ஹீட்டோட மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அது ரெண்டுமே குடிக்கலாம். நீங்க வந்து இது குடிக்கூடாது இருக்கிற எந்த கான்செப்ட் இல்லை. கோல்டா இருந்தா ஹாட் வாட்டர் குடிங்க, இல்லைன்னா நார்மல் வாட்டர், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு பர்சன் வந்து ஒரு நாளைக்கு நீங்க வந்து ஃபைவ் லிட்டர்ஸ் தண்ணி தாராளமா குடிக்கலாம். Minimum two three point five ஆவது ஒரு நாளைக்கு குடிக்கணும். குடிக்கும் போது தான் உங்களோட ஸ்கின் வந்து கொஞ்சம் க்ளோயிங்காகவும் இருக்கும். உங்க பாடியில டைஜஷன் ப்ராசஸ் நல்லா நடக்கும். நீங்க நிறைய தண்ணி குடிக்கும் போது உங்க பாடியில வந்து நீங்க ஸ்டொமக் எப்பவுமே ஃபில்லிங்கா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க வந்து எக்ஸ்ட்ரா ஃபுட்டு அதிகமா எடுக்க மாட்டீங்க. எக்ஸ்ட்ரா ஃபுட் அதிகமா எடுக்கலாம், ஆட்டோமேட்டிக்கா நம்ம வெயிட் மேனேஜ்மெண்ட்ல தண்ணி வந்து இந்த இந்த ப்ரோட்டோகால்.